வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவுட்டோரு அழகான நம்பர கிராமத்துக்கு வந்திருக்கோம். நம்ம Thimiri home appliance YouTube channel யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ, நம்ம ஆஃபர்ஸ் வீடியோ யார் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ, அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பேஜ் நம்ம போடுற ஆஃபர் வீடியோ யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அழகான சர்ப்ரைஸாக சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அழகான வாட்டர் பாட்டில் தர போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம திமிரி ஹோம் அப்ளையன்ஸ் யூடியூப் சேனல் யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் வீடியோ யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அழகான கிஃப்ட் தரேன்னு சொல்லியிருக்கோம். அதை ஒரு நண்பர் உட்காந்துருக்காரு. நம்ம Thimiri home appliance YouTube channel follow பண்ணியிருக்காரு, பார்க்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார்.
இப்போ நம்ம Thimiri home appliance YouTube channel follow பண்ணியிருக்கீங்களா சார்?
ஆமாம் சார்.
ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? அந்த ஃபாலோ பண்ண இது காட்டுங்க. வணக்கம் மக்களே, இந்த நண்பர் பார்த்தீங்கன்னா நம்ம திமிரி ஹோம் அப்ளையன்ஸ் யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம திமிரி ஹோம் அப்ளையன்ஸ் யூடியூப் சேனல் யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜை யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் தரேன்னு சொல்லியிருந்தோம், அழகான கிஃப்ட்டு. ஆனால் அந்த கிஃப்ட் இப்போ அந்த நண்பருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிஃப்ட் தர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திமிரி ஹோம் அப்ளையன்ஸில் நிறைய எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்கோம் பொங்கலுக்கு. அந்த கஸ்டமர்கிட்ட நம்ம கேட்க போகிறோம். நான் வணக்கம்ண்ணா. இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம்ண்ணா. ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா thirty two inch smart T V பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேண்ணா. Forty three inch smart T V பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஒன்று தரணும். நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம கடையில் எதனா பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களாண்ணா?
ஆ வாங்கியிருக்கேன் சார். ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்கியிருக்கேன், வாஷிங் மிஷின் ஒன்று வாங்கியிருக்கேன். நல்லா சிறப்பாக கம்மி பட்ஜெட்டில் கொடுத்தீங்க. இங்கேருந்து அரிப்பாடிக்கும் எங்கள் செயல்பாடிக்கு ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கேன். அதுவும் நல்லா ஆஃபரில் கொடுத்துருக்கீங்க. இதுமாரி நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் நான் எங்கள் சொந்தக்காரர் ஃபுல்லாக நான் வாங்கி கொடுக்குறேன் சார்.
சார் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்தக்காரர், உங்கள் ஃபேமிலி, உங்கள் சுற்றி இருக்கிற ஊருக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
ஆ சொல்கிறேன் சார்.
நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி சார். ரொம்ப சார். ஆ ஓகே சார்.
இந்த இந்த.